ஹாய். வார்த்தைகளின் ஜாலம். வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டு, உயிர் உண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதை பற்றினது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஒரு வயசானவர் உட்காந்து எல்லாத்துட்டையும் கா அமௌண்ட் கேட்டுட்ருக்காங்க இல்லையா? அப்போ யாருமே காசு போட மாட்டேங்கிறாங்க. அவர் வந்து நான் குருடன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு எழுதி போட்டிருக்காரு. அப்போ அந்த வழியாக வந்து ஒரு பாப்பா பார்த்துட்டு வேகமாக அந்த அட்டையை எடுத்து எழுதுறா. பின்பக்கத்தில் எழுதுறா. பின்பக்கத்தில் எழுதி வைக்கிறா. அப்போ அந்த அவர் வந்து ஆஹா, அந்த பாப்பா என்ன யார் இது, இது யார் எடுத்தா, எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரில அட்டையை அப்படின்னு அவர் பதறி போயிடுறாரு. ஆனால் அந்த பொண்ணு ஏதோ ஒன்று எழுதிக்கிட்டு இருக்கா. எழுதிட்டு திரும்பவும் அங்கேயே வச்சிடுறா. அங்கே வச்சுட்டு போயிடுவா இல்லையா? அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா வந்து தொட்டு பார்க்குறாரு. அப்பாடா வச்சுட்டு போயிட்டாங்களா, நல்ல வேலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒருத்தராக காசு போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒவ்வொருத்தராக காசு போட போட நிறையா அவங்களுக்கு வந்து காசு சேருது. இப்போ அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. என்னடா இவ்வளோ நேரம் யாரும் போடல, இப்போ எல்லோரும் போடுறாங்களேன்னு எல்லாருக்கும் thank you சொல்கிறாரு. காசு போடுறவங்களுக்கும் thank you சொல்கிறாரு. இப்போ நிறைய அமௌண்ட் சேர்ந்துருச்சு. அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ அந்த பாப்பா திரும்பவும் வந்துடுது. அப்போ அந்த ஷூவை பிடிச்சிட்டு, என்ன பாப்பா எழுதுனீங்க, என்ன செஞ்சீங்க, எதுக்கு இவ்வளோ காசு சேர்ந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. கேட்கும்போது அந்த பாப்பா சொல்லுது, நான் வந்து அதே தாங்க எழுதுனேன், ஆனால் வார்த்தைகள் மட்டும்தான் வேறு, மீனிங் ஆனால் ஒன்று தான் அப்படின்னு சொல்லும்போது அவர் thank you thank you சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு அமௌண்ட் அவர் பார்த்துருக்கவே மாட்டார் இல்லையா? அப்போ அவர் என்ன தான் எழுதியிருக்கு அந்த பாப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, இது அழகான நாட்கள், ஆனால் என்னால் பார்க்க முடியவில்லை அப்படின்னு எழுதியிருக்கு. எப்பயுமே நேர்மறையாக பேசணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்காங்க.